அன்புடையீர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அக அமைதி தியான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள அனைவருக்கும் பல்வேறு கேள்விகள் உள்ளன. அவற்றிற்கு பதிலளிக்கும் விதமாக இந்த காணொளிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. அத்தகைய காணொலியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நான் இணையவழி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள என்னிடம் என்னென்ன இருக்க வேண்டும் என்ற கேள்வி ஒரு பொதுவான கேள்வி. இதில் மிக முக்கியமாக உங்களுக்கு தேவை என்றால் உங்களுடைய கைபேசியோ அந்த கைபேசியில் ஜூம் செயலி இருக்க வேண்டும், அல்லது உங்களிடம் கணினியோ மடிக்கணினியோ அவற்றில் இணையத்தை பயன்படுத்தி ஜூம் அக்கௌண்டை, அதாவது ஜூம் உங்களுடைய ஜூம் கணக்கை பயன்படுத்துவதற்கான வசதி வேண்டும். அப்படி என்றால் இணைய இணைப்பும் உங்களுக்கு வேண்டும். உங்களுடைய கைபேசி அல்லது கணினி, மடிக்கணினி இது அடிப்படை தேவை. அதனோடு சேர்த்து ஜூம் செயலி, அதனோடு சேர்த்து இணையம், இணைய இணைப்பு இவை இருந்தால் போதும். மிக மிக முக்கியமாக பயிற்சியை முறையாக செய்வதற்கு, நல்ல முறையில் பயின்று கொள்வதற்கு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் நீங்கள் அமர்ந்து அந்த பயிற்சி வகுப்பை வந்து கலந்து கொள்வதற்கு தக்க சூழலை ஏற்படுத்தி கொண்டு கலந்து கொண்டீர்கள் என்றால் நீங்கள் அந்த பயிற்சியின் முழு பயனையும் அடைவதற்கு உதவிகரமாக இருக்கும். நமக்கு தேவை நான்கு விஷயங்கள். ஒன்று, உங்களுடைய கைபேசி அல்லது கணினி அல்லது மடிக்கணினி. இரண்டாவது, ஜூம் செயலி. மூன்றாவது, இணைய இணைப்பு. நான்காவது, நாம் இருந்து கற்றுக்கொள்வதற்கு ஏதுவான சூழல். அதை உங்களுடைய இல்லத்தில் இருக்கும் அறைகளில் ஏற்படுத்திக் கொள்ளலாம். இந்த பயிற்சி வகுப்புகள் அனைத்தும் காலையில் நடைபெறும் சமயத்தில் உங்களால் அதனை எளிதாக உருவாக்கி கொள்ள இயலும் என்று நான் நம்புகிறேன். இத்தகைய விஷயங்களோடு நீங்கள் கலந்து கொண்டால் இந்த பயிற்சி வகுப்பு உங்களுக்கு முழுவதுமான பலனை கொடுக்கும். அதனோடு சேர்த்து மிக மிக அவசியம் முழுவதுமாக நல்ல முறையில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விருப்பமும் ஒரு முயற்சியும் ஒரு ஆசையும் கொண்டு நீங்கள் வந்து கலந்து கொண்டால் நிச்சயமாக அதனுடைய பலனை நிச்சயமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள இயலும் என்று நான் நம்புகிறேன். இது குறித்து மேலும் ஏதாவது கேள்விகள் இருந்தால் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இணைய பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள முகவரிகளை பயன்படுத்தி நீங்கள் என்னிடம் கேட்டு அதற்கான விளக்கத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதனை இந்த சமயத்தில் நான் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். விரைவில் உங்களை பயிற்சி வகுப்பில் சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.